கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு அப்போஸ்தலர்களின் ஜெப வல்லமை. அப்போஸ்தலர்கள் எப்படி ஜெபிச்சாங்க, அவங்களுடைய ஜெப வல்லமை எப்படி இருந்ததுன்ற நம்ம தியானத்துக்கு எடுத்துக்கொள்வோம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். அப்போஸ்தலர் நடபடிகள் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அதாவது அவங்க எல்லாரும் ஒன்று கூடி ஜெபிக்கிறாங்க. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து மகா பிரதான அப்போஸ்தலர். அவர் ஜெபிக்கும் பொழுது வானம் திறக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். ஆனாலும் அப்போஸ்தலர்கள் எப்படியெல்லாம் ஜெபிச்சாங்க அப்படின்னா, அவங்க ஜெபம் பண்ணும் கையில் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் அப்படியே நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் உண்டானது, தேவ வல்லமையால் நிரம்பியது, அக்கினிமயமான நாவுகள் அவர்கள் மேல் அமர்ந்தது, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். அவர் ஜெபத்துல வந்து பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல உண்டாச்சு. ஒவ்வொருத்தரும் தேவனுடைய வல்லமையால் நிரம்பினாங்க. எல்லாத்துக்கும் மேல அக்கினிமயமான நாவுகள் அவங்க மேல வந்து இறங்கியது. பரிசுத்த ஆவியால் நிரம்புறாங்க, எல்லாம் நிரப்பப்பட்டாங்க. அப்போ அப்போஸ்தலருடைய ஜெப வல்லமை அந்த அளவுக்கு மகிமையா இருந்தது. எல்லாத்துக்கும் மேல அவங்க வெவ்வேறு பாஷைகளை வந்து பேச தொடங்கினாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே வந்து கலிலேயா யூத மக்கள் கூடியிருந்தாலும் எல்லாரும் வெவ்வேறு பாஷையில பரிசுத்தவர் இறங்கின உடனே அக்கினிமயமான நாவுகள் வந்தோடனே அவங்க எல்லாரும் வெவ்வேறு வகையான பாஷைகளை பேச தொடங்கினார்கள். அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணும்போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைஞ்சது. இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபிக்கும் போது அந்த அளவுக்கு வல்லமை இல்லை. ஆனாலும் அந்த அபிஷேகமும் அந்த ஜெப வல்லமை நம்ம மேல இறங்கணும். அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம், பரிசுத்தாவில் நிரப்பப்பட்டார்கள். எல்லாத்துக்கும் மேல தேவ வசனத்தை தைரியமா சொன்னாங்க. இப்ப இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவன் சொல்றதுக்கே ரொம்ப பேர் பயப்படுறாங்க. கிறிஸ்டியனா அப்படியே ஒரு டக் டக்குன்னு தயங்கிட்டு அப்புறமா அப்படியே தலையை லைட்டா ஆடுறாங்க. அப்படி இல்லை, அந்த நாட்களில் எவ்வளோ பெரிய கொடுமைகளை அனுபவிச்சாலும் அவங்க என்ன பண்ணாங்க, தேவ வசனத்தை தைரியமா சொன்னாங்க. அவர்கள் பரிசுத்தாவை பெற்றாங்க. அதனால தான் பரிசுத்தாவை நமக்குள்ள இருந்தா நம்ம கர்த்தருடைய வார்த்தையோ கர்த்தருடைய வசனத்தையும் தேவனை பற்றியும் நம்ம சொல்றதுக்கு எந்த சமயம் நம்ம தயங்க மாட்டோம், பயப்பட மாட்டோம். மனுஷரை குத்தி ஒரு கலக்கம் நம்ம விட்டு ஏசப்பா எடுத்து போடுவாரு. பேதுருவும் யோவானும் ஜெபம் பண்ண அந்த ஜெப வேலையில போகும்போது சொல்றாங்க, சப்பானியை பார்த்து அவன் ஏதாவது கிட்ட கிடைக்குமான்னு எதிர்பார்க்கறான்னு அவங்க சொல்றாங்க, என்கிட்ட பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை, இயேசுவின் நாமத்துல எழுந்து நடன்னு சொன்னேன். உடனே சப்பானி எழுந்து நடந்தான். அப்ப எந்த அளவுக்கு இவங்க மேல ஜெப வல்லமை இருக்குது பாருங்க. அவங்க கை வச்சு ஜெபிச்சாங்க, இல்லை முழங்கால் போட்டு ஜெபிச்சாங்க அப்படிலாம் இல்லை. அவங்க எழுந்து நட, அந்த ஒரு வார்த்தை அந்த ஜெப வல்லமையில நிரம்பி ஒரு வார்த்தை சொன்னாங்க. உடனே சப்பானி எழுந்து நடந்தான். பேதுரு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது தபித்தாள் உயிரோடு இருந்தா. மரிச்ச ஒரு அம்மாவை பேதுரு ஜெபம் பண்ணி என்ன பண்ணாரு, எழுந்து எழுந்து எழுந்திருக்க வச்சுட்டாரு. மரித்து போன தபித்தால பேதுருடைய ஜெபம் எழுந்துட்டு நடக்க பண்ணுச்சு. அப்புறம் பேதுரு ஜெபம் பண்ணும்போது ஞான திருஷ்டி அடைந்து தரிசனம் கண்டாரு. நாலு முறை கூடுகள் இறங்கி வருத்தும், அது அசுத்தமான இருக்குது, புசிக்கவான்னு நினைக்கிறாரு. ஆனா கர்த்தர் நீ எழுந்து புசி, நீ போ கொர்நேலியு வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்புறாரு. ஞான திருஷ்டி எப்படின்னா ஜபத்துல தான் கிடைக்கும். நமக்குள்ள ஜப வல்லமை இருந்தா நமக்குள்ளவும் ஞான திருஷ்டி அடைவோம், தரிசனங்களை நம்ம பார்க்க கர்த்தர் உதவி செய்வாரு. பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல அவங்க ஜெபம் பண்ணும்போது சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்ததாம். அவங்க என்ன பண்ணாங்க, கர்த்தரை நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தரை துதிச்சு பாடும்போது அங்க இருக்கிற சிறைச்சாலையில அஸ்திபாரங்களும் அசைஞ்சது, பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போனது. இதெல்லாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்துல இருக்குது. சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைஞ்சது, பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லா கட்டுகளும் கழண்டு போயிற்று. சிறைச்சாலைக்காரன் வந்து ரட்சிக்கப்பட்டான். அதுதான் நம்ம மேல ஜப வல்லமை இருந்தா ஒருத்தர வா நீ இயேசு ஏத்துக்கோ படி புடி அப்படின்னு சொல்ல வேண்டாம். நம்ம மேல இருக்கிற அபிஷேகம், நம்ம மேல இருக்கிற வல்லமை, நம்ம மேல இருக்கிற கர்த்தருடைய கிரியைகள் வசனங்கள் இருந்தா அந்த சிறைச்சாலைக்காரர் ரட்சிக்கப்பட்டான். பவுல் தேவாலயத்தை ஜெபம் பண்ணாரு, ஞான திருஷ்டி அடைந்தாரு, தேவனை தரிசித்தாரு, தேவனுடைய வார்த்தையை கேட்டாரு. பவுல் ஜெபம் பண்ணதுனால அந்த தீவுல இருக்கிற புப்ளியின் தீவுல இருக்கிற அந்த தகப்பன் ரொம்ப முடியாம இருந்தாரு. கத் பவுலோட ஜெபத்தை கேட்டு அந்த ஐயாவுக்கு கர்த்தர் தெய்வீக சுகத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அப்போஸ்தலர்கள் மேல அந்த ஜெப வல்லமை நம்ம மேலையும் தங்கணும். நம்ம மேல அந்த ஜெப அபிஷேகம் இருந்துச்சுன்னா இந்த வருஷ கடைசியில வந்திருக்க நம்ம மேல கர்த்தர் கிருபை அதிகமா இருக்கும், அவரோட வல்லமை அதிகமா இருக்கும். இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிச்சாரு, அப்போஸ்தலர்கள் எப்படி ஜெபிச்சாங்க, அதே போல் நம்மளும் ஜெப வல்லமை இறக்கி வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில கூட பிளந்த நாவுகள் போல அக்கினிமயமா நாவுகள் இறங்கணும், பரிசுத்தாவின் வல்லமை இறங்கணும், நம்ம மேல இருக்கிற கட்டுகள் எல்லாம் உடையப்படணும், நம்ம அநேகருக்கு சுகம் கொடுக்கணும், நம்ம ஜெபிக்கும் போது சப்பானிகள் நடக்கணும், நம்ம ஜெபிக்கும் போது மரித்து போன ஜனங்கள் எழுந்திருக்கணும். அப்போ இந்த ஜெப வல்லமை நமக்குள்ள இருக்கணும். நமக்குள்ள ஜெப வல்லமை இருந்துச்சா அநேகர் நம்ம தேடி ஓடி வருவாங்க. ஜா ராஜாக்கள் வருவாங்க, பிரபுக்கள் வருவாங்க, ஞானிகள் வருவாங்க. அநேக ஜனங்கள் நம்ம கிட்ட இயேசு கிட்ட இருக்கிறாரு, இயேசு இந்த வீட்டுல இருக்கிறாரு, இயேசு இவங்களுக்குள்ள இருக்கிறாரு, இவங்க கிட்ட ஜெபம் இருக்குது அப்படின்னு தேடி அநேக மக்கள் நம்மளை தேடி ஓடி வருவாங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலருடைய ஜெப வல்லமை நம்ம மேல இருக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக.